ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். இங்கே குமட்டிக்காய் சொல்லுவோம், சாதாரணமாக இடங்கள் நம்ம பார்க்கலாம். அதையும் கல்லுப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையினால அந்த ஏரியாலாம் பாதிக்கப்பட்டு அந்த இதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னா உடனடியாக போய் பார்ப்பாங்க. வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இன்றைக்கி நம்ம முடி கொட்டுதல் பிரச்சனை பற்றி பார்க்கலாம். முடி கொட்டுது அப்படின்னாலே ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். கான்ஃபிடென்ட்டு குறையும், ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கு பெரிய அளவில் பொருள் செலவும் பண்ணுவாங்க. ஆயிலாக இருக்கட்டும், ஷாம்புவாக இருக்கட்டும், காஸ்மெட்டிக் ஐட்டம் இதெல்லாம் தேடி தேடி வாங்குவாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னா உடனடியாக போய் பார்ப்பாங்க. இது வந்து சாதாரண முடி கொட்டுறதை வந்து நம்ம alopecia அப்படின்னு சொல்லுவோம். இதிலே alopecia areata அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது, புழுவெட்டு. இது என்னென்னா பேட்ச் பேட்சாக, அதாவது ஒரு ரூபா காயின் சைஸில் இருக்கலாம், இல்லை பேட்சஸ் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கலாம். ஏன் கொஞ்சோண்டு முடி இருந்து மற்றபடி இடமும் திடீர்னு பால்ட் ஆகலாம், பல பல பலன்னு அந்த ஏரியாவே முடி இல்லாத மாதிரியே தெரியும். இது மென்னுன்னா அவங்களுக்கு வந்து இந்த தாடி இருக்க ஏரியாலையும் அந்த மாதிரி புழுவெட்டு வரும். இது வந்து ஒரு ஆட்டோஇம்யூன் டிஸார்டர், அதாவது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையினால அந்த ஏரியாலாம் பாதிக்கப்பட்டு அந்த ஹேர் லாஸ் நடக்குது. இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஆட்டோஇம்யூன் டிஸார்டர் நிறைய இருக்குது. சொரியாசிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், விட்லிகோ, வெண்குஷ்டம்னு சொல்லக்கூடிய அந்த லூக்கோடர்மா எல்லாமே ஆட்டோஇம்யூன் டிஸார்டர். இதுவும் அதே மாதிரி உள்ள ஒரு வெரைட்டி தான். ஸோ இந்த பிரச்சனை இருக்குன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இது திரும்ப வளராதோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆர்டிஃபிஷியல் ஹேர்லாம் வாங்கி மாட்டுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்னா நவீன மருத்துவத்தில் இதுக்காக இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஸ்டீராய்டெலாம் கொடுப்பாங்க. இதில் என்னென்னா அந்த இம்யூன் சிஸ்டத்தை சப்ரஸ் பண்ணும்போது ஓரளவு அதோட ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னா எப்போவுமே நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரூட் காஸ் என்னென்னா அந்த இம்யூன் சிஸ்டத்தில் உள்ள பிரச்சனை. ஸோ அதை சரி பண்ணுற மாதிரி உள்ள மெடிசன் நம்ம கொடுப்போம். அதனால் நம்ம அந்த மெடிசன் விட்டாலும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை திரும்ப ரெக்கரண்ட் ஆகாது, கரெக்டாக அது சரியாயிடும். ஸோ இதுதான் அந்த சித்த மருத்துவத்தோட ஒரு தனி சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம இதுக்காக இனிஷியல் ஸ்டேஜாக இருந்ததுன்னா இங்கே குமட்டிக்காய் சொல்லுவோம், சாதாரணமாக இடங்கள் நம்ம பார்க்கலாம். அதையும் கல்லுப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல தேய்க்கலாம். வெங்காயம் அதுக்கு தேய்க்கலாம், நம்ம வெள்ளைப்பூடுன்னு சொல்லக்கூடிய கார்லிக் வச்சு தேய்க்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சு தேய்க்கும் போதும் ஓரளவு ரிசல்ட் கிடைக்கும் இனிஷியல் ஸ்டேஜில். ஆனால் இது எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணலை, கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படின்னா சித்த மருத்துவர் அணுகினீங்கன்னா அவங்க ப்ராப்பராக அதை ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். இது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசார்டர்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ்க்கு நான் நல்ல ரிசல்ட் கொடுக்குறத நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. அதே மாதிரி இதையும் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். இதில் ரொம்ப மிக்ஸ் ஆகி கஷ்டப்படுறதை நம்ம நிறைய பார்க்குறோம். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இது கண்டிப்பாக ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ இந்த alopecia areata அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கு நல்ல ஒரு சிகிச்சை இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ புழுவெட்டு, அதாவது alopecia areata இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டயவன் சித்த மருத்துவமனை அணுகலாம்.